அழகான ஒரு தமிழ்நாட்டில் இருக்கோம். அருமையான முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கிறாரு. அவர் தலைமையில கீழ மிக அற்புதமான அமைச்சர்கள் வந்து நடந்துகிட்டு இருக்காங்க, நல்ல ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கருமம் கருமம் கேவலம் காரி துப்புறாங்க அப்படி பேர். சிவகங்கை மாவட்டத்துல ஒரு மடப்புரத்து காளி கோவில்ல ஒரு காவலாளிக்கு பாதுகாப்பு இல்லை இந்த திமுக அரசாங்கத்தினால. காவல்துறை என்ன செய்யுது? போற வர பைக்கில வரவங்களை பிடிக்கிறது, ஹெல்மெட் போடாதவங்களை பிடிக்கிறது, அவங்ககிட்ட ஃபைனை போடுறது, அப்பாவி மக்களை துன்புறுத்துறது, இதுதான் இந்த காவல்துறைக்கு வேலை. யாராவது தப்பு செஞ்சா சர்வாதிகாரியா மாறி நான் வந்து தண்டிப்பேன்னு சொல்றீங்களே முதலமைச்சரே, எங்க போனீங்க நீங்க? உங்க ஆட்சியில இப்படி பேயாட்சியா நடக்குதே, பாமர ஜனங்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கே, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கே. ஒரு இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாடு இருக்கிற கோவில்ல ஒரு காவலாளிக்கே பாதுகாப்பு இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டுல சாதாரண மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? எதற்காக இப்படி அடிச்சு சித்திரவதை பண்ணி அவரை கொன்னீங்க காவல்துறை? என்ன தப்பு செஞ்சாரு? உங்க கட்சியில இருக்கிற ஊழல் பண்ண பூரா 2000 கோடி 3000 கோடி பெண்ணை கற்பழிச்சவன், பாலியல் பலாத்காரம் பண்ணவன், இவங்க எல்லாம் சுதந்திரமா அந்த நாட்டுல திருறாங்களே. மடப்புரத்து காளி கோயில்ல காவலாளியா இருந்தது ஒரு தப்பா? என்னையா தப்பு செஞ்சாலே திமுக அமைச்சர்களும் திமுக நிர்வாகிகளும் இந்த தப்பா மறைக்கிறதுக்காண்டி அந்த குடும்பத்துக்கிட்ட போன் பேசுறீங்க. 30,000 ரூபாய் சம்பளத்துல, மாச சம்பளத்துல பால் குற்ற வீதியில வேலை கொடுக்கறேன்னு சொல்றீங்க, காசு 50 லட்சம் கொடுக்கறேன்னு சொல்றீங்க. யார காப்பாத்துறதுக்காக இந்த வேலை பாக்குறீங்க? இந்த அறநிலைத்துறையில ஒரு அலோலியா பாபு ஒருத்தர் திருறாரு, அவர் எங்க போனாரு? ஏன் இதை பத்தி எதுவும் வாய் திறக்கல? இந்த tamilnadu நாசமா போயிட்டு இருக்கு. சாதாரண மக்களுக்கு கூட ஒரு பாதுகாப்பு கிடையாது. ரொம்ப கேவலமான ஆட்சி நடக்குது. கையாலாகாத ஒரு முதலமைச்சரை இந்த பதவியை ராஜினாமா செய்யணும். போன ஆட்சியில சாத்தான் குளத்துல நடந்த பிரச்சனைக்கு ஆண்டிமுத்து ராசா, இந்த ராசா எல்லாம் பேசுனீங்களே, ரொம்ப ரொம்ப வேகமா பேசுனீங்களே. இந்த முதலமைச்சர் பதவி விலகணும். இந்த நடிகர் நடிகை எல்லாம் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு வந்தீங்களே, இந்த தெலுங்கு பக்கத்துல இருக்கிற நடிகர், கன்னட நடிகர், இந்த கார்த்தி, சூர்யா, ஜோதிகா, பிரகாஷ்ராஜ், இன்னும் சில பேர் ரொம்ப வரிச்சு கட்டிட்டு வந்தீங்களே, நீங்களா இப்ப எங்கடா போனீங்க? எங்க இருக்கீங்க? திமுக ஆட்சியில எவனும் வாயை திறக்கிறதே இல்லையே. பிராடு பயல்களா. இந்த ஸ்டாலின் அவர்களே, நீங்க முதலமைச்சர் இருக்கிற லாய்க்கே கிடையாது. நீங்க வீட்டுல படுத்துக்கிட்டு உங்க குடும்பத்துக்கு சொத்து சேர்த்துக்கிட்டு இருக்கிறதே லாய்க்கு. நீங்க உங்களுக்கு வந்து திறமையும் கிடையாது, திராணியும் கிடையாது, சொல் புத்தியும் கிடையாது, சுய புத்தியும் கிடையாது. நமக்கு பேப்பர் மட்டும் இருந்தா மட்டும்தான் நம்ம படிப்போம், இல்லைன்னா அதுவும் கிடையாது. அப்படி இருக்கையில உங்களுக்கு எதுக்கு இந்த முதலமைச்சர் பதவி? ராஜினாமா பண்ணுங்க. ஒரு காவல்துறையா ஒரு அமைச்சர் தனி இலாக்காவை நீங்க கையில வச்சுக்கிட்டு, காவல்துறை இலாக்காவை நீங்க வச்சுக்கிட்டு காவல்துறைய மக்களுக்கு எதிராக தான் செயல்படுறீங்களே தவிர, மற்ற எதிர்கட்சிகள் அரசியல்வாதிகளை பிடிப்பதற்கு செயல்படுறீங்களே தவிர, நல்ல விஷயத்துக்கு காவல்துறை எங்க பயன்படுத்துறீங்க?
மக்களை அடிக்கிறதுக்கு, துன்புறுக்கிறதுக்கு, போராட்டம் பண்றவனை தடுக்கிறதுக்கு இந்த நாட்டுல ஜனநாயகமே இல்லாம போயிருச்சே, கருத்து சுதந்திரமே இல்லாம போயிருச்சே தமிழ்நாட்டுல. மக்கள் எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்குங்க, இந்த மாதிரி அரக்கர்களை ஆட்சியில வச்சிருந்தீங்கன்னா நாளடைவுல இங்க நடந்தது நம்ம குடும்பத்துல நடக்கிறதுக்கு நடக்கும் கண்டிப்பா, அது சாத்தியம்தான். அதனால மக்கள் எல்லாரும் நல்லா சிந்திச்சு இந்த 2026க்கு சில டெக்காலிட்டி வேலையெல்லாம் நான் அங்க ஆள் போடுறேன், இங்க ஆள் போடுறேன், தொகுதிக்கு ஆள் போடுறேன்னு சொல்லி வேலையெல்லாம் பாத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே எலெக்ஷனுக்கு மட்டும்தான், எலெக்ஷனுக்கு மட்டும்தான் இந்த மக்கள் வந்து திமுக இருக்கிறவங்க வந்து வீடு வீடா வருவாங்க, எல்லாரையும் வந்து சந்திப்பாங்க. மத்த நேரம்லாம் வரமாட்டாங்க.